ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு பேதுருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள், எவைகள் வர? தேவனுடைய ராஜ்யம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை, தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருக்கிற நீங்கள், தேவனுடைய ராஜ்யத்திற்காய் இயேசுவின் வருகைக்காய் காத்திருக்கிறேன் என்று சொல்வது முக்கியம் அல்ல. அதை வாயினால் வார்த்தையினால் சொல்லுவது காரியம் அல்ல. என்ன காரியம் தெரியுங்களா? கவனிங்க. காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய். இதுதான் முக்கியம். நாம் வாழ்கிற இந்த பூமியிலே பிசாசானவன் நம்மை எப்படியாவது கரைப்படுத்தும்படியாய், பிழையை உண்டாக்கும்படியாய், இயேசுவினுடைய சன்னிதானத்திலே சமூகத்திலே தேவன் முன்பாக நாம் நிற்கும் பொழுது கரைப்படுத்தினவனாய் நிற்கும்படியாய் தான் அவன் எத்தனிக்கிறான். அனுதினமும் அனுதினமும் அவன் எத்தனித்து பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்த காலையில தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கர்த்தருடைய சன்னிதானத்திலே இயேசுவின் வருகை வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய். அருமையான தேவ பிள்ளைகளே, ரொம்ப முக்கியம். எதையாவது ஒரு கரையை உண்டு பண்ணணும். பாருங்க, ஒரு நல்ல வெள்ளை சட்டை இருக்குதுன்னு வைங்களேன், அதுல ஒரு சின்ன ஒரு கரை பட்டா அது முழுவதும் அசிங்கமாயிடும். அது ரொம்ப தோற்றமே ரொம்ப பார்ப்பதற்கு அழகில்லாமல் தெரியும். எல்லாமே அதோட அழகே கெட்டு போயிடும். அதே போலதான் நம்முடைய இருதயத்தை, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை எப்படியாவது நம்முடைய சிந்தைகளை, நம்முடைய மாம்சத்தை கரைப்படுத்தும்படியாய், நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்தை கரைப்படுத்தும்படியாய், நம்மை பிழை உள்ளவர்களாய் மாற்றும்படியாய் பிசாசு அவன் எத்தனித்துக் கொண்டிருக்கிறான். ஜாக்கிரதை அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே, காரணம் இயேசுவின் வருகை அதி சமீபம்.
அதி சமீபம். அதனால பிசாசு ரொம்ப வேகமா தீவிரமாய் அவன் செயல்பட்டு எவ்வளவு அதிகமாய் ஜனங்களை உண்மையை அவன் பக்கம் இழுக்க முடியும்னு அவன் அவன் எத்தனிக்கிறான். ஆனால் இயேசு அது சீக்கிரத்திலே வரப்போகிறார், ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதாய் இயேசுவின் திட்டமாய் இருக்கிறது. நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய இயேசுவின் வருகைக்கு காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படிக்கு, சமாதானத்தோடு எந்தவித கசப்பும் இல்லாமல் சமாதானத்தோடே காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். அதுதான் முக்கியம். ஜாக்கிரதை அவசியம். ஜாக்கிரதையாயிருங்கள். ஒரு எச்சரிப்பாவே கர்த்தர் இதை சொல்றார். இந்த காலவேளையிலே உண்மையாகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் எல்லா காரியம் முடிந்ததுக்கு பின்பாக எதையும் செய்ய நினைக்காதீங்க. ஏன் நாம் வாழ்கிற இந்த கிருபையின் நாட்களிலே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் நம்மை காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்படும். ஆமென். உண்மையாகவே ஜாக்கிரதை உள்ளவர்கள் தான் இந்த தேவனுடைய சமூகத்திலே இயேசுவை முகமுகமாய் தரிசிக்க முடியும். அவருடைய சந்நிதியிலே நாம் காணப்பட முடியும். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை கர்த்தருடைய சமூகத்துல ஏதாவது நம்ம தவறு இருந்தோம், பிழை உள்ளவர்களுமாய் இருந்தால் இன்றைக்கும் தருணம் உண்டு. இன்றைக்கே அதை மாற்றிக்கொள்ளும். இன்றைக்கே நம்முடைய கரைகளை இயேசுவின் ரத்தத்தாலே கழுவோம். பிழைகளை முற்றிலுமாய் அவருடைய அவருடைய கிருபையினால் நம்முடைய எல்லா பிழைகளையும் சரிப்படுத்துவோம். அவருக்கு முன்பாக நிற்பதற்கு உண்மையாகவே சமாதானத்தோடு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்படும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். இன்றைக்கு இந்த எச்சரிப்பின் சத்தம் கர்த்தர் உங்களுக்கு என்று சொல்லி கொண்டிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக இந்த காலை வேளையிலே ஏசப்பா உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய தேவனுடைய சமூகத்திற்கு, தேவனுடைய ராஜ்யத்திற்கு, இயேசுவின் வருகைக்கு காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களும் சமாதானத்தோடு உம்முடைய சந்நிதியிலே காணப்பட நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா கரைகளையும் இயேசுவின் ரத்தத்தினால கழுவுங்கப்பா. எல்லா பிழைகளையும் ஏசப்பா உம்முடைய கிருபையினால் எல்லாவற்றையும் கர்த்தர் அவங்களுக்கு மன்னிங்க. எல்லா பிழைகளையும் கர்த்தர் அவர்கள் இருதயத்தில், அவர்கள் சிந்தையிலிருந்து, அவர்கள் மாம்சத்திலிருந்து கர்த்தர் எடுத்து போடுவீராக. நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உம்முடைய வருகைக்கென்று காத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க பலப்படுத்துங்க. ஜாக்கிரதை உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுங்க. இந்த கரத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையில கர்த்தர் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தம், ஜாக்கிரதை உள்ளவர்களாய் தேவ சந்நிதியிலே காணப்படுவோம். கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் இயேசுவை சந்திப்போம். ஆமென். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.